38, அடுத்த 539. 539லிருந்து 543 வரை வராக அவதாரத்தை காட்டுகிறார். ஏற்கனவே வராக அவதாரத்தை சில திருநாமங்கள்னால சுருக்கமா காட்டினார். இப்ப மறுபடியும் 539, 540, 541, 42, 43, 5 திருநாமங்கள்னால வராக அவதாரத்தை காட்டுகிறார். ஹிரண்யன் அவனை கொல்லுவதற்காக பகவான் சிங்க பெருமாளாக திருவவதாரம் செய்தார். அந்த ஹிரண்யனுக்கு ஒரு தம்பி இருந்தான், அவனுக்கு ஹிரண்யாக்ஷன் அப்படின்னு பேர். அந்த ஹிரண்யாக்ஷனை வதம் செய்வதற்காக பகவான் வராக அவதாரம் செய்தார். அப்ப அண்ணனை கொன்னுட்டு தம்பியை கொன்னாரான்னா இல்ல, முதல்ல தம்பிய முடித்தார், அதுக்கப்புறம் தான் அண்ணனை முடித்தார். அதனால முதல்ல வராக அவதாரம் செய்து ஹிரண்யாக்ஷனை முடித்தார். அதனால வராக அவதாரம். திரிதசாத்தியக்ஷா, தேவர்களை காப்பாற்றியவன். பூமிய அப்படியே கொண்டு பிரளய சமுத்திரத்துக்கு கீழே ஒளித்து வைத்து விட்டான் ஹிரண்யாக்ஷன். அதனால தேவர்கள் அத்தனை பேரும் அவர்கள் திகைத்து போனார்கள். பூமியில இருக்கக்கூடியவர்கள் யாக யஜ்யம் பண்ணினா அப்பதான் தேவர்களுக்கு பசி அடங்கும். புரியுது இல்லையா? தேவர்களுக்கு சாப்பாடு எது? சக்கரை பொங்கல், லெமன் சாதம், தக்காளி சாதம், புளியோதரை, தொத்தியான்னம், இதுதான் தேவர்களுடைய உணவா அப்படின்னா கிடையாது. யாகத்தினுடைய ஹவிர்பாகம் அதுதான் தேவர்களுக்கு உணவு. நாம யாகம் பண்ணினா அந்த யாகத்துல இருந்து பூர்ணாகுதி கொடுக்கிறோம் இல்லையா? பூர்ணாகுதி கொடுத்த உடனே ஒரு ஹவிர்பாகம் உண்டாகும். நாம பார்க்க முடியாது. சுவாமி நாங்க நிறைய யாகம் பண்றோம், எங்க சுவாமி அப்படின்னா நாம பார்க்க முடியாது. சூக்ஷ்மமாக இருக்கும் அந்த ஹவிர்பாகம், அதுதான் தேவர்களுக்கு உணவு. அதனால இப்ப தேவர்களுக்கு உணவு இல்லைன்னா அவர்களுக்கு பலம் குறைஞ்சு போயிடும். பலம் குறைஞ்சு போயிடுச்சுன்னா அசுர ராட்சசர்கள் இடத்துல தோற்று போவார்கள். அப்ப அசுர ராட்சசர்களுக்கு பலம் அதிகமாயிடும். அதனால தேவர்கள் அத்தனை பேரும் பகவான் இடத்துல போய் பிரார்த்தித்தார்கள். பிரம்மா பார்த்து, நான் எல்லாரையும் படைக்கணும்னா பூமி வேணும், மனிதர்களை படைக்கணும், விலங்குகளை படைக்கணும்னா பூமி வேணும். அந்த பூமியே எடுத்து பிரளய சமுத்திரத்துல மறைத்து வைத்து விட்டான். அப்புறம் இனிமே நான் எப்படி படைப்பது? பிரம்மா போய் பகவான் இடத்துல பிரார்த்தித்தார். தேவர்கள் அத்தனை பேரும் எங்களுக்கெல்லாம் அவிர்வாகம் இல்லாம போனதே, நாங்கள்லாம் இனிமே எப்படி ஜீவிப்போம் அப்படின்னு கேட்க, பகவான் பார்த்து நானே வராஹ அவதாரம் செய்கிறேன் அப்படின்னு பகவான் பிரம்மாவுடைய மூக்குல இருந்து ஒரு பன்றி குட்டியினுடைய உருவத்தை எடுத்து பிரம்மாவுடைய மூக்குல இருந்து குதித்தான். கீழே வர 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 மிகப்பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டான். பிரளய சமுத்திரத்துல குதித்தான். அந்த ஜலம் பிரம்மலோகத்துல போய் பட்டுதான். பிரம்மலோகம் எங்க இருக்கு? 14வது லோகம். அங்கிருந்து வராக பெருமாள் கீழே குதித்தார். பிரளய சமுத்திரம் கீழே 14 லோகங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பிரளய சமுத்திரத்தினுடைய ஜலம் மேல போய் தெரிச்சுதான். அவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டாராம். குழந்தை பிறந்த உடனே, ஆண் பிள்ளை பிறந்தவுடன் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லுவா இல்லையா? ஆண் பிள்ளை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லுவா இல்லையா? அப்போ உடனே அந்த சந்தோஷமான செய்தியை கேட்டு உடனே ஆத்தங்கரைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய பாலத்தின் மேல ஏறி டைவடிச்சு குதிக்கணுமா. கீழே குதிச்ச உடனே அந்த ஜலம் மேல் நோக்கி போகும் இல்லையா, அது பித்ருலோகத்துல போய் படணுமா. அவ்வளவு வேகமா குதிக்கணுமா. எத்தனை பேர் குதிச்சிருக்கீங்களோ தெரியாது. அவ்வளவு உற்சாகத்தோட குதிக்கணுமா. அது பித்ருலோகத்துல போய் படணுமா. அப்போ ஓ, இவனுக்கு நம்முடைய சந்ததியில ஏழாவதாக இருக்கிற பிள்ளைக்கு ஒரு பிள்ளை பிறந்து விட்டான் அப்படின்னு பித்திருக்கள்லாம் தெரிஞ்சுட்டு அதுல ஒரு சந்ததி அவன் மேல போயிடுவான், மேல் லோகம். அது வரைக்கும் அவன் தலைகீழ இருப்பான். புத்து இதி நரகாத்து திராயத்தை இதி புத்திரஹா. புத்து அப்படிங்கிற நரகத்துல இருந்து நம்மை விழாமல் காப்பவன். அப்படின்னா நமக்கு பிள்ளை பிறந்த உடனேயே ஓ நாம தப்பிச்சோம், புத்துங்கிற நரகத்துல விட மாட்டோம்னு அர்த்தம் கிடையாது. நமக்கு முன்னாடி 7 தலைமுறை இருக்கா இல்லையா, அதுல அவங்க ஒருத்தர் மேல போயிடுவான். அதாவது மேலன்னா பித்ருலோகத்துல இருந்து தலைகீழ தொங்கிட்டு இருக்காங்க, அதுல இருந்து அவர்கள் மேல் கதிக்கு சென்று விடுகிறார்கள். அதுக்கப்புறம் பிள்ளைக்கு பிள்ளை, பிள்ளைக்கு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு பிள்ளை, அதுல 7வது பிள்ளைக்கு பிள்ளை பிறந்தாச்சுன்னா நாம கடை தேறி விடுவோம். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, இப்படி தேவர்களை பிரம்மாவை காத்தான் பகவான். மிகப்பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டு பிரளய சமுத்திரத்துல குதித்தான். கீழே இருக்கக்கூடிய பூமியை தன்னுடைய மூக்கால அப்படியே முட்டி முட்டி அப்படியே மேல எடுத்தான்.
அதுக்கப்புறம் ஹிரண்யாக்ஷன் அவன் பார்த்து வராக பெருமாளோட சண்டையிட்டான். வராக பெருமாளுக்கும் ஹிரண்யாக்ஷனுக்கும் சண்டை ஏற்பட்டது. வராக பெருமாள் ஹிரண்யாக்ஷனை கொன்றார். அதுக்கப்புறம் பூமியை ரட்சித்தார். அப்ப பூமி தேவியை ரட்சித்தார், தேவர்களுக்கு அவிர்வாகத்தை கொடுத்தார், பிரம்மாவுக்கு ஏற்பட்ட துன்பத்தை போக்கினார். அப்ப தேவர்களை ரட்சித்தவன் பகவான். த்ரிதசஹ அப்படின்னா தேவர்கள். த்ரி அப்படின்னா என்ன? 3. தசஹ 10 அப்படின்னா த்ரிதசஹ அப்படின்னா 33 அப்படின்னு அர்த்தம். தேவர்கள் 33 அமரர்க்கு முன் சென்னு சொல்றோமா இல்லையா? அதனால 33 அப்படின்னு பேரு. அதனால த்ரிதசஹ அப்படின்னா தேவர்கள் அப்படின்னு பேரு. தேஷாம் தேஷாம் அத்தியக்ஷா அவர்களுக்கு தலைவன். தலைவன்னா அவர்களுக்கு ஆபத்தை போக்கியவன். சயேவ பிரம்மாதேகே பிரளயாபத்சகத்வாத்து த்ரிதசாத்தியக்ஷா பிரளய ஆபத்தில் பிரமன் முதலியவர்களை காத்தவன். 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. 33 தேவர்கள். அந்த தேவர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா தான் முதல்ல போவானாம் பகவான். இங்க இருக்கக்கூடிய ராஜாக்கள்லாம் முதல்ல அடி வாங்கணும்னா தொண்டர்கள் அனுப்பிச்சு விட்டுருவா, நீங்க போய் அடி வாங்குங்க, அப்புறம் பின்னாடி நான் வரேன் அப்படின்னு இருப்பார். ஆனா பகவான் அப்படி இல்லை. ஏதாவது போர் சண்டைனா நீங்கள்லாம் பின்னாடி இருங்கோ, நான் முதல்ல போறேன் அப்படின்னு போவாங்க. அதனால 33 அமரருக்கு தேவர்களுக்கு முன் சென்று அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்ததுன்னா தான் முன் சென்று கப்பம், கப்பம்னா கம்பம் அப்படின்னு பேர். கம்பம்னா நடுக்கம். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய நடுக்கத்தை 33 அமரருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய். கலியே அப்படின்னா பலமுடையவனே, மிடுக்கனே அப்படின்னு அர்த்தம். கலியே துயிலழாய். அதனால த்ரிதசாத்தியக்ஷா தேவர்களை காப்பாற்றியவன். மகாஸ்ருங்கா, மகாஸ்ருங்கா அப்படின்னா பெரிய கொம்புடையவன் அப்படின்னு அர்த்தம். மகாஸ்ருங்கா பெரிய கொம்புடையவன். வராக பெருமாள் இடத்துல அப்படியே தந்தம் வந்திருக்கும் இல்லையா, பெருசா. யானைக்கு வந்ததுன்னா தந்தம், பன்றிக்கு இருந்ததுன்னா அது தந்தம்னு சொல்லக்கூடாது, கொம்பு. அதனால வராக பெருமாள்லேயே பெரிய கொம்பு.
மகாசிங்கா பெரிய கொம்புடையவன். அக்ரலக்ன மகிமண்டல தம்ஷ்ட்ரஹ மகாசிங்கா. பூமண்டலம் அனைத்தும் ஒரு மூலையில் கொட்டி கொண்டிருக்கும்படி பெரிய கோரைப்பல்லை உடையவர். மகாசிங்கா அப்படின்னா கொம்புன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தலைக்கு மேல இருந்ததுன்னா கொம்பு. அப்படித்தானே நாம பார்த்திருக்கோம். ஆட்டுக்கு கொம்பு எங்க இருக்கும்? தலைக்கு மேல. மாட்டுக்கு கொம்பு எங்க இருக்கும்? ஆனா பன்றிக்கு கொம்பு எங்க இருக்கும்? கொம்பு இருக்கிற பன்றியை நாம பார்த்ததில்லை, அது காட்டுலதான் இருக்கு, காட்டு பன்றி. அத கொம்புன்னு சொல்லக்கூடாது, தந்தம்னு சொல்லக்கூடாது. அதனுடைய பல்லு, அந்த பல்லு தான் அப்படி நீளமா இருக்கும். நமக்கு கொஞ்சமா இருக்கு, அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கும். புரியல அவருக்கு. மகாசிங்கா, மகாசிங்கா பெரிய கொம்புடையவன் அப்படின்னு தெரிவிக்கிறது. பெரிய கொம்புடையவன் அப்படின்னா அவருடைய கோரை பல்லு நீளமா இருந்துதான். இப்ப பூமியை இடந்தெடுத்தார்னு சொன்னேன் இல்லையா, அந்த பூமி அவருடைய கோரை பல்லுல சின்னதா ஒரு பொட்டு வச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்துதான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவ்வளவு பெரிய கோரை பல்லோட பகவான் வராக அவதாரம் செய்தார்னு அர்த்தம். வராக பெருமாளை யாராவது வரையறீன்னு வச்சுக்கோங்க. அப்ப எப்படி வரையணும் அப்படின்னா, இப்ப எப்படி காமிக்கிறா அப்படின்னா, வராக பெருமாள் ஒரு பன்றி, அந்த பன்றியினுடைய முகம், அந்த முகத்துக்கு மேல பெருசா ஒரு பூமியை போட்டுடுறான். அப்படி இருக்கக்கூடாது. வராக பெருமாளை நல்லா பெருசா காட்டி அதனுடைய கோரை பல்ல காட்டி அதுல பச்சை கலர்ல ஒரு பொட்டு வச்சிடணும். குழந்தைக்கு நல்லா அலங்காரம் பண்ணி கன்னத்துல அப்படி கருப்பா ஒரு பொட்டு வச்சு விட்டுருவானோ இல்லையோ, அத போல வராக பெருமாளுக்கு பெரிய கோரை பல்ல காட்டி அதுல பச்சையா ஒரு பொட்டு வச்சு விட்டுடணும். அதுதான் பூமி, பூமி பிராட்டி. அவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டாராம். ஏன் அவ்வளவு பெரிய உருவத்தை எடுத்துக்கணும்? பூமியை ரட்சிக்கணும்னா அந்த பூமியை விட ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு பெருசா உருவத்தை எடுத்துக்கலாமே. இது எதுக்கு 100 மடங்கு பெரிய உருவத்தை எடுத்துக்கணுமா? 1000 மடங்கு பெரிய உருவத்தை எடுத்துக்கணுமா? அப்படின்னா பூமியை ரட்சிப்பதுல தனக்கு இருக்கக்கூடிய அன்பு.
நம்ம ஆத்துக்கு 4 பேர் சாப்பிட வரான்னா 40 பேருக்கு பண்ணி வைக்கணும். அதுதான் அவர்களிடத்துல காட்டக்கூடிய அன்பின் மிகுதி. அது அதுல வெளிப்படும். 4 பேருக்கு சாப்பிட வரீங்களா? நீங்க காலையிலே வந்துருவீங்களா இல்ல மத்தியான சாப்பாட்டுக்கு தானே வருவீங்க? நீங்க 6 மாச குழந்தை இருக்கே அதை கூட்டின்னு வருவீங்களா இல்ல அதை விட்டுட்டு வந்துருவீங்களா? 11:30க்கு வருவீங்களா இல்ல காலையில 9:30க்கே வந்துருவீங்களா? ஏன்னா இதெல்லாம் கேட்டுட்டான்னா 11:30க்கு வருவோம்னா டிஃபன் கிடையாதோ இல்லையோ, 12 மணிக்கு ஒரு அடியா சாப்பாடு போட்டுடலாமோ இல்லையோ. 11:30க்கு வருவீங்களா அப்படின்னா 10 மணிக்கு வந்தா காஃபி கொடுக்கணுமோ இல்லையோ, அதையும் நிறுத்திடலாமோ இல்லையோ. இது விருந்தோம்பல் அன்று, இது நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் அன்று. 4 பேர் வரான்னா 40 பேருக்கு நாம பண்ணணும். அதுதான் அன்பின் மிகுதி. அதை போல பூமி பிராட்டியை ரட்சிப்பதுல மிகப்பெரிய உருவத்தை எடுத்துக்கொண்டான் பகவான். அதனால மகா ஸ்ருங்கா. அடுத்த திருநாமம் மகாவராகா. கொம்பே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப அவருடைய திருமேனி எவ்வளவு பெருசா இருக்கணும். வராக பெருமாள் அவர் காலில் ஒரு தண்டை சாத்தின்னு இருக்கார். பெருமாள் திருவடியில தண்டை கொலுசு சாத்திருப்பா இல்லையா, அதுல மணி எல்லாம் வச்சிருப்பா. நடக்கும்போது கல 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 கலன்னு சத்தங்க. அப்ப உள்ள இருக்கக்கூடிய உருண்டை இருக்கு இல்லையா, அது ஒரு உருண்டை எதுன்னா ஹிமாச்சல மலையை எடுத்து அதை ஒரு உருண்டையா உள்ள போட்டாலும், மேருமலை மந்தர மலையை எடுத்து அதை இன்னொரு உருண்டையா வச்சிருக்காங்க. இத போல பெரிய மலையா சாஸ்திரத்துல எதெல்லாம் சொல்லியிருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து உருண்டையா வராக பெருமாளுடைய தண்டையில போட்டு வச்சிருக்காங்க. இப்ப தானே பத்ரிகாசிரமம் எவ்வளவு உயரத்துல இருக்கு, சாலக்கிராமம் எவ்வளவு உயரத்துல இருக்கு, கங்கை எப்படி பாய்ந்து வருகிறாள் இப்பதானே பார்த்தோம். அப்ப பத்ரிகாசிரமம் சாலக்கிராம யாத்திரை போனவாளுக்கு தான் கங்கோத்ரி யமுனோத்ரி எவ்வளவு உயரமா இருக்குன்னு தெரியும். அப்ப அந்த இமயமலையே இவ்வளவு உயரம்னா அத ஒரு உருண்டையா காலில் வச்சிருக்கலாம். அப்ப அந்த இமயமலையை விட உயரமா இருக்கிறது மந்தரமலை. அப்ப அந்த மந்தரமலையே ஒரு உருண்டையா இருக்குன்னா அப்ப அந்த தண்டை எவ்வளவு பெருசா இருக்கணும். இமயமலையே இவ்வளவு பெருசுன்னா அதை உருண்டையாக கொண்டிருக்கக்கூடிய தண்டை அது எவ்வளவு பெருசா இருக்கணும். தண்டையே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அதை சாத்தி இருக்கக்கூடிய வராக பெருமாளுடைய திருவடி கால் எவ்வளவு பெருசா இருக்கணும். அந்த திருவடியே இவ்வளவு பெருசா இருக்குன்னா அப்ப அவருடைய திருமேனி எவ்வளவு பெருசா இருக்கணும். அதுதான் மகாவராகா.
தானம் தெரிவித்தார். மகாசிங்கா மகாவராகா ரெண்டுத்தையும் சேர்த்தே நாம பார்த்திருக்கோம். எயிற்றிடை மண் கொண்ட எந்தை. எயிறு அப்படின்னா பல்லு, எயிற்றிடை இந்த பல்லுக்கு நடுவுல அப்படியே ஒட்டின்னு இருந்தாளாம். பல்லுக்கு நடுவுல ஒட்டின்னு இருந்தாளாம். எயிற்றிடை மண் கொண்ட எந்தை. எதையாவது நாம சாப்பிட்டுட்டோம்னா பல்லுல போய் ஒட்டின்னு இருக்கோம். அதுக்கப்புறம் அதை என்ன பண்றது? வாயை கொப்பளிக்கணும். கையை உள்ள விட்டு அப்படியே பண்ணக்கூடாது, அனாச்சாரம். அதனால அதை செய்யக்கூடாது. வாயை கொப்பளிக்கலாம். எதுக்காக சொல்ல வந்தேன்னா, பல்லுல ஏதோ ஒண்ணு ஒட்டின்னு இருந்தா எப்படி இருக்கும், அதை போல பூமி பிராட்டி அப்படியே ஒட்டி கொண்டு இருந்தாளாம். அதனால எயிற்றிடை மண் கொண்ட எந்தை கோலவராக முன்னாய் நிலம் கோட்டிடை கொண்டவெந்தாய். கோட்டு அப்படின்னா பல்லு, தந்தம். அதனால கோரப்பல்லு, அந்த கோரப்பல்லுல அப்படியே ஒட்டி கொண்டு இருந்தாளாம். மகாவராகா, மகாவராகா மிகப்பெரிய வராக உருவம் எடுத்தவர். வராகம்னா பன்றி, மிகப்பெரிய பன்றியினுடைய ஒரு உருவம் எடுத்தவர். எவ்வளவு பெரிய பன்றி? பிரம்மாவுடைய மூக்கிலிருந்து சிறு பன்றிக்குட்டியாக கீழே குதித்தார். எவ்வளவு பெரிய பன்றின்னா, இந்த ஜலம் பிரம்மலோகத்துல போய் படணும்னா அப்ப எவ்வளவு பெரிய திருமேனியோட இருக்கணும். பூமியே எவ்வளவு பெருசு, அந்த பூமி கோரப்பல்லுல ஒட்டின்னு இருக்கணும்னா அப்ப எவ்வளவு பெரிய திருமேனியோட இருக்கணும். தண்டையே இவ்வளவு பெருசுன்னா அப்ப எவ்வளவு பெரிய திருமேனியோட இருக்கணும். கற்பனை பண்ணி பார்த்துக்கோங்க. அதுதான் வராக பெருமாள். அடியேன் தொடங்கும் போது தியான ஸ்லோகம் சொன்னேன். அந்த தியான ஸ்லோகத்தினுடைய அர்த்தத்தை சொல்லிடுறேன். நமஸ்தேஸ்து வராகாய லீலையோ உத்தரதே மகி குரமத்திய கதோயஸ்ய மேருகு கணகநாயதே. அவருடைய கால் தண்டைக்குள்ள இந்த மேருமலையும் இமாச்சல மலையும் அது ஒன்றோடு ஒன்று உரசிக்கொண்டு கண கண அப்படின்னு சத்தம் கேட்கறதாம். அப்பேற்பட்ட கண்டைய அந்த தண்டையை சாத்தி கொண்டு உள்ள கண கண அப்படிங்கிற சத்தத்தோட அவர் அந்த தண்டையை சாத்தி கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட வராக பெருமாளை வணங்குகிறேன். பிரளயோத்தன்வதுத்தீர்ணாம் பிரபத்யேஹம் வசோந்தராம் மகாவராகதம்ஷ்ட்ராக்ரமல்லீகோசமசூவிரதாம். மகாவராக மிகப்பெரிய திருமேனி, தம்ஷ்ட்ராக்ரமல்லீகோசமசூவிரதாம் அவருடைய கோரப்பல்லுல அப்படியே ஒட்டி கொண்டு இருந்த அளவுக்கு பூமி சிறிதாயிற்றுன்னா அப்ப எவ்வளவு பெரியதாக அவர் இருக்க வேணும். அப்படிப்பட்ட வராக பெருமாளை வணங்குகிறேன். ஆழ்வார் அப்படியே பாசுரத்துல காட்டுகிறார். சிலம்பினடை சிறு பரல் போல் பெரிய மேரு கணக்கணப்ப திருவாகாரம் குலுங்க நிலமடந்த ஜன இடந்து புல்கி கோட்டிடை வைத்தருளிய என் கோமான் கண்டீர் அப்படின்னு பாசுரம். மகாவராக ஸ்புட பத்மலோச்சனஹ அப்படின்னு புராணத்துல வரக்கூடிய ஸ்லோகம் இது. 542, 541 நடுவுல ஒண்ணு இருக்கு. அது கிருதாந்த கிருத்து, ஹிரண்யாட்சனை கொன்றவர். ஹிரண்யாட்சனை கொன்றவர் கிருதாந்த கிருத்து. அந்தகஹ அப்படின்னா கொன்றவன். அந்த கிருத்து கிருதாந்த கிருத்து அப்படின்னா ஹிரண்யாட்சனை கொன்றவர். ஹிரண்யாட்சம் கிருத்தவான் இது கிருதாந்த கிருத்து. ஹிரண்யாட்சனை கொன்றபடியினால பகவானுக்கு கிருதாந்த கிருத்து அப்படின்னு திருநாமம் ஏற்பட்டது. யமனை போன்றவன் ஹிரண்யாட்சன். அந்த ஹிரண்யாட்சனுக்கு யமனை போன்று இருப்பவர் வராக பெருமாள். அதனால ஹிரண்யாட்சம் கிருத்தவானிதி கிருதாந்த கிருத்து. மகாசங்கஹ பெரிய கொம்புடையவர். திரிதசாத்தியக்ஷா என்ன அர்த்தம் பார்த்தோம்? தேவர்களை ரட்சித்தவர். அடுத்து கிருதாந்த கிருத்து ஹிரண்யாட்சனை கொன்றவர். மகாவராக மிகப்பெரிய உருவம் எடுத்தவர். இன்னும் ஒரு திருநாமம் இருக்கு, 543வது திருநாமம் மகாவராக கோவிந்தா. அதை அடுத்து பார்க்க போறோம். அத்தோட கபிலாச்சாரியராக அவதரித்தது பூர்த்தி ஆயிடுத்து. அதுக்குள்ள இருக்கக்கூடிய வராக அவதாரமும் பூர்த்தி ஆயிடுத்து. ஸ்லோகம் 57வது ஸ்லோகமும் பூர்த்தி ஆயிடுத்து. மகாவராகோ கோவிந்தா சுஷேன கனகாங்கதி குஹ்யோ கபீரோ கஹனஹ குப்தச்சக்ரகதாதரஹ. மகாவராகோ கோவிந்தः சுஷேனஹ கனகாங்கதி குஹ்யோ கபீரோ கஹனோ குப்தச்சக்ரகதாதரஹ. 57வது ஸ்லோகத்தை பார்த்து அதுக்கு மேல 58வது ஸ்லோகம். அதுல முதல் திருநாமம் மகாவராகா, அதுக்கடுத்து கோவிந்தா 543.
கோவிந்தா அப்படின்னா பூமியை உடையவன், பூமியை தன்னுடைய சொத்தாக உடையவன். நஷ்டாஞ்ச தரணீம் பூர்வம் அவிந்தம் ச குஹ்யாம் கதம் கோவிந்த இதி தேனாமம். நஷ்டமாய் போன பூமியை மீண்டும் அடைந்தவர். நஷ்டமாய் போன பூமியை ஹிரண்யாக்ஷன் பிரளய சமுத்திரத்துல மறைச்சு வச்சுட்டான். அப்போ பிரம்மாவால படைப்பு தொழிலை செய்ய முடியல, பூமியில யாரையுமே படைக்கல, இருந்தவ அத்தனை பேருக்கும் பிராணன் போயிடுது. அப்ப பூமியே நஷ்டமா போயிடுது. நாம எங்கேயோ இருக்கோம், நம்முடைய வயல் எங்கேயோ இருக்கு. இத்தனை நாள் யாரோ ஒருத்தர் பார்த்துன்னு இருந்தார், அவர் இப்ப இல்லை, அவர் இறந்து போயிட்டார். அவருடைய பிள்ளைகள் இனிமே வயலை பார்க்க போறான்னா இல்லை, அவ எங்கேயோ படிச்சாச்சு, எங்கேயோ வெளியில வேலைக்கு போயாச்சு. இப்ப அந்த பூமி நட்டமா போயிடுது. நட்டமா போச்சுன்னா யாருக்கு நட்டம்? வயல்ல வேலை பார்க்கறானே அவருக்கு நட்டமா? யாரு அந்த பூமிய சொத்தாக கொண்டிருக்கிறாரோ அவருக்கு தானே நட்டம். இப்ப பூமிய சொத்தாக உடையவர் யாரு? பகவான். இப்ப அந்த பூமி நட்டமா போன பூமிய ஹிரண்யாட்சனை கொன்று மறுபடியும் மீட்டெடுத்தார். அதனால கோவிந்தா, காம் விந்ததீதி கோவிந்தா, பசுமாடு கன்றுகளை ரட்சித்தவன் அப்படின்னு ஒரு அர்த்தம். காம் அப்படின்னா பூமி, அதனால கோ சப்தம் பூமியை குறிக்கும். அதனால பூமியை நஷ்டமாய் போன பூமியை, எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம பூமிய பிரம்மா பார்த்து இனிமே இதுல படைக்கவும் முடியுமோ, அதெல்லாம் இனிமே பூமியில நான் படைக்கவே முடியாது அப்படின்னு பிரம்மாவே நினைச்சிட்டார். அந்த அளவுக்கு பூமி நஷ்டமாய் போனது. ஆனா பகவான் ஹிரண்யாட்சனாக, அதாவது வராக பெருமாளாக அவதரித்து ஹிரண்யாட்சனை கொன்று பூமியை இழந்தெடுத்து மறுபடியும் பூமியை ரட்சித்தார். கோவிந்தா வாசுதோத்து கிடந்த பார்மகட்கு பண்டொரு நாள் மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம் தேசுடைய தேவர். வாசுதூர்த்து கிடந்த பார்மகட்கு, பூமிய ஜலத்துல கொண்டு வந்து வச்சுட்டான். அதனால பூமி முழுக்க அப்படியே ஜலத்திலேயே இருந்து ஜலம் பட்டு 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 பிசு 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 பிசுன்னு வந்து அது பாசி படர்ந்து விட்டதாம். படித்துறையில இறங்கும் போது ஜலம் அப்பப்ப படும், சூரிய ஒளியும் படும். ஜலமும் சூரிய ஒளியும் ஒரு தரையில பட்டுண்டே இருந்ததுன்னா, மாத்தி மாத்தி பட்டுண்டே இருந்ததுன்னா பாசி பிடிச்சு போயிடும். அதனால இப்ப பூமி முழுக்க பாசி பிடிச்சு போயிடுதான். நான் பொட்டு வைக்கும் போது என்ன சொன்னேன்? என்ன நிறத்துல பொட்டு வைக்கணும்னு சொன்னேன்? பச்சை. ஏன் சொன்னேன்? மனசுல உடனே கேள்வி வந்திருக்கணும், சாமி என்னவோ பொட்டு வைக்கணும்னு சொன்னாரே பச்சை நிறத்துல.
வராக பெருமாளுடைய கோரை பல்லுல ஒரு பொட்டு வைக்கணும், பச்சை நிறத்துல வைக்கணும்னு சொல்றாரு அப்படின்னா அதுக்காக தான். பூமியே பாசி பிடிச்சு போய் அது பச்சையா, பாசி எப்படி இருக்கும்? பச்சையா. அதனால பூமியே பச்சையா மாறி போயிடுதான். அதனால பாசு தூர்த்து கிடந்த, பாசு அப்படின்னா பாசி, அந்த பாசி பிடிச்சு இருக்கக்கூடிய பார் மகட்டு அப்படின்னா பூமி பிராட்டிக்கு பண்டொரு நாள் முன்காலத்துல மாசுடம்பில் நீர்வாரா மானமிலா பன்றியாம். பகவான் பன்றியாக அவதரித்து பூமி பிராட்டி இழந்து எடுத்தான். அதுக்காக பன்றியாக அவதரித்தானாம். அப்படியே சாக்கடையில உழன்றானாம் பகவான். பன்றி எதுல இருக்கும்? சாக்கடையில இருக்கும். அத போல பகவானும் பன்றி உருவத்தை எடுத்துக்கொண்டு சாக்கடையில அப்படியே உழன்றான். சொல்லும் போதே கேட்க முடியலையே, ஆனா பகவான் செய்தான். நாம யாராவது ஒரே ஒரு நாள் பகவான் வராஹ அவதாரம் செய்திருக்கிறாரே, அதனால நாம அந்த வராக அவதாரத்தை உணர வேண்டும். அதனால வீட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய குளக்கடையில போய் ஒரு மணி நேரம் உட்கார்ந்து போமா? யாராலையாவது முடியுமா? ஏன் முடியல அப்படின்னா, என்கிட்ட பணம் இருக்கு, என்கிட்ட செல்வம் இருக்கு, என்கிட்ட வீடு இருக்கு, என்கிட்ட வாசல் இருக்கு, என்கிட்ட பட்டு துணி இருக்கு, நான் எதுக்கு போய் நிக்கணும்? அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் நம்மை தடுக்கிறது. இந்த அல்ப ஐஸ்வர்யம் வச்சுட்டு இருக்கக்கூடிய நம்மாலேயே அதுல இறங்கி போய் உட்கார முடியலன்னா, இது மொத்தத்தையும் தன்னுடைய சொத்தாக கொண்டிருக்கக்கூடியவன் பகவான். ஆனா அவன் பார்த்து பூமி பிராட்டிக்காக அப்படியே சாக்கடையில உழன்றான். அப்போ பூமி பிராட்டியின் மேல வைத்திருக்கக்கூடிய அன்பை நாம எப்படி சொல்லுவது? அதனாலதான் இவ்வளவு அழுக்கு உடைய திருமேனிய உடலை எடுத்துக்கொண்டானாம் பகவானுடைய திருமேனி. அடுத்து அடுத்த திருநாமத்தினால பகவானுடைய திருமேனி அது உயர்ந்ததுன்னு காட்ட போறார். ஆனா இப்ப நான் சொல்றது அழுக்குடைய திருமேனின்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்போ ரெண்டுத்துக்கும் விரோதம் வர்றதே அப்படின்னா, ஆம், விரோதம் வருகிறது. ஆனா அந்த பிரகரணத்துல எதுக்காக அழுக்குடைய திருமேனியாக பகவான் எடுத்துக்கொண்டான்? இயற்கையிலேயே அழுக்குடைய உடல் அன்று. ஆனா பூமி பிராட்டி அழுக்கா இருக்கால, இப்போ நாம மட்டும் பளபளன்னு போக முடியுமா? அதனால தானும் அழுக்குடைய உடலை எடுத்துக்கொண்டான். பத்தினிக்கு உடம்பு சரியில்லைன்னா நாம கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து நாம வடை பாயசம் பண்ணிலாம் சாப்பிடக்கூடாது.
அவ கொஞ்சம் சுமாரான வஸ்திரத்தை போட்டு இருக்கான்னா அன்னைக்கு நாம பட்டு பீதாம்பரங்களை எல்லாம் தரிக்க கூடாது. ஏன்னா அந்யோன்யம் இல்லை. அவளுக்கு அவ பட்னியோட கிடக்கான்னா நாமும் சரி ஒரு 4 இட்லி எடுத்துப்போம் அப்படின்னு எடுத்துட்டு இருக்கணும். அன்னைக்குன்னு பார்த்து ஓ மொத்தம் 20 இட்லி 25 இட்லி இருக்கு, அப்போ மொத்தத்தையும் நாம சாப்பிட்டுருவோம், நன்னா இருக்கே அப்படின்னு நான் சாப்பிடக்கூடாது. அதனால அப்ப அந்யோன்யம் இல்லைன்னு அர்த்தம். ஆனா பகவானுக்கும் பூமி பிராட்டிக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்யோன்யம், அவ இத்தனை நாள் கடந்து அவளுடைய உடம்பும் அழுக்காயிடுத்து, அதனால தானும் அழுக்கடைந்த உடலை எடுத்துக்கொண்டு அவதரித்தான். அதனால நட்டமாய் போன பூமியை ரட்சித்தான். பெருங்கேழலார்தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம். எம்மான் என் கோவிந்தனே இற்றை பறைகொள்வான் அன்று காணும் கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அதை அப்படியே தானும் திருவுள்ளத்துல கொண்டு அருளி செய்திருக்கிறாள். அதனால 543 529ல இருந்து கபிலாச்சாரியருடைய திருநாமத்தை காட்டினார். அதுக்கு நடுவிலேயே வராக பெருமாளுடைய அவதாரத்தையும் தானும் காட்டினார்.